நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் இந்த மாதத்தின் முதல் வாரத்தை காண கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். பாருங்கள், ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: என்னை காண்கிறவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன். பாருங்க, ரொம்ப அருமையான வார்த்தை. கர்த்தர் நம்மை காண்கிற தேவன். என்னை காண்கிறவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன். நம்மளை காண்கிற தெய்வத்தை காண்கிற இடம் எது தெரியுமா? தேவனுடைய சமூகம் தான். தேவனுடைய சமூகத்திலே நாம் போகும் பொழுதெல்லாம் அவரை நாம் பார்க்கும்படியாக தேவன் தம்மை வெளிப்படுத்துகிறார். அதுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகும்பொழுது நாம் தேவனை தரிசிக்க முடியும். நம்ம ஆலயத்துக்கு போகும்போது தேவனுடைய முகத்தை நம்மால் பார்க்க முடியும். நம் ஆலயத்துக்கு போகும்பொழுது அவருடைய பிரசன்னத்தை நம்மால் உணர முடியும். நம் ஆலயத்துக்கு போகும்பொழுது அவர் நம்மை தொடுவார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய வியாதிகளை குணமாக்குவார், நம்முடைய பிரச்சனைகளை மாற்றுவார், நம்முடைய சோர்வுகளை மாற்றுவார், புதிய திட்டங்களை கர்த்தர் தருவார், புதிய தரிசனங்களை தருவார். இப்படி அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒரு காரியம் என்னவென்றால், என்னை காண்கிறவரை நான் இவ்விடத்தில் கண்டேன் அப்படின்னு ஒரு இடத்துல அவர் இருக்கார் பாருங்க. அதுதான் தேவனுடைய சமூகம். அந்த தேவனுடைய சமூகத்தை நம்ம தேடி போகணும். என்னைக்குமே நம்ம தேவனுடைய சமூகத்தை நம்ம எவ்வளவு தேடுகிறோமோ, வேதம் சொல்லுது பார்த்தீங்களா, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நமக்கு நன்மை குறைவுபடக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா தேட வேண்டிய விஷயத்த நம்ம தேட மாட்டோம். இன்றைக்கு ஒரு முடிவு பண்ணுவீங்களா? நான் கர்த்தரை தேடுவதில் ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, யார் என்ன சொல்லட்டும், எவ்வளோ பெரிய வேலை இருக்கட்டும், என்னத்தான் தலைக்கு மேல வேலை வரட்டும், நான் இன்னைக்கு கர்த்தரை தேடுற நாள். நான் தேவனுடைய சமூகத்துல போய் அவரை ஆராதிக்கிற நாள். நான் அவரை பார்க்கும்படியாக, அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்கும்படியாக, அவருடைய தொடுதலை நான் உணரும்படியாக நான் போக விரும்புகிறேன். அதற்கு மேலாக நான் ஒன்றை செய்ய விரும்புகிறேன், அவரை நான் தரிசிக்க விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆலயத்துக்கு போகும் பொழுது பாருங்கள், நிறைய பேரு கடவுளை தேடி பல கிலோமீட்டர் நடக்கிறாங்கங்க, பல கிலோமீட்டர் வாகனத்துல பிரயாணம் பண்றாங்க, பிளைட்ல போய் பார்க்கறாங்க, என்னெல்லாமோ காரியங்களை செய்யறாங்க. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? எல்லா தெய்வங்களை தேடி போய் அங்க போய் கண்ணை திறந்துட்டு தான் அதெல்லாம் பாக்குறாங்க. நம்ம கண்ணை மூடிட்டு ரொம்ப ஆண்டவரை பத்தி அங்கே இங்கேயும் அலையாம கண்ணை மூடிட்டு தேவனுடைய சமூகத்துல ஆண்டவரே நம்ம ஆலயத்துல கூப்பிடும் பொழுது அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அண்ட சராசரங்களை உருவாக்கினவர் நமக்கு முன்பாக கடந்து வருகிறார். எத்தனை சந்தோஷம் பாருங்க, எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. காரணம், அவர் நம்ம ரொம்ப நேசிக்கிறார். நம்ம கூட பேசணும், நம்ம கூட இருக்கணும், நம்ம கூட நிறைய காரியங்களை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பம். அதற்காகத்தான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் படைத்தார். நாம அது தெரியாம ஊரெல்லாம் சுத்துவோம், ஆனா சுத்த வேண்டியவரை சுத்த மாட்டோம். எல்லாத்தையும் பிடிச்சுக்குவோம், பிடிக்க வேண்டியவரை நாம் பிடித்துக் கொள்ள மாட்டோம். எல்லாரையும் தேடி போவோம், தேட வேண்டியவரை நாம் தேடாமல் இருப்போம். இன்றைக்கு ஒரு முடிவு பண்ணுங்கன்னா, ஆலயத்துக்கு போகிறது தான் எனக்கு முத வேலை. இன்னைக்கு ஆலயத்துக்கு போகாம நீங்க எங்கேயும் போகாதீங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்காதுன்னு சொன்னா நீங்க சொல்லுவீங்க, பாஸ்டர் என்ன சாபம் விடுறாரு. நான் அதை சொல்ல விரும்பல. உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னா நீங்க தேவனுடைய சமூகத்தை தேடி போங்க. ஒருவேளை உங்களுடைய ஆலயத்துடைய அட்மாஸ்பியர் சூழ்நிலை உங்களுக்கு ஒத்து போகாம இருக்கலாம், அது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், அது உங்களுக்கு பிடிக்காதது போல இருக்கலாம். ஆனா நீங்க இருதயத்துல கர்த்தரை நேசிச்சு அவரை தேடி அவருக்காக உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிச்சு, ஆண்டவரே நான் உங்களை ஆராதிக்க வந்திருக்கிறேன், நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன், இங்க இருக்கிற கட்டிடத்தை பார்க்க வரல, இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்க வரலன்னு சொல்லி உண்மையான இருதயத்தோடு அவரை நோக்கி பார்ப்பீர்களானால், அவரை தேடுவீர்களானால் நீங்கள் கண்டடைவீர்கள். அவரே நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு, என்னை காண்கிறவரை நான் இந்த இடத்துல கண்டுபிடிக்க முடியும். நீங்க அவரை கண்டுபிடிக்கணும்னா வேற எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது. அவர் பணத்துல இருக்க மாட்டாரு, அவர் நீங்க பார்க்கிற வேலையில இருக்க மாட்டாரு, நீங்க பார்க்கிற சில அன்பான இருதயத்துக்குள்ள இருக்க மாட்டாரு. அவர் தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறார். அவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு நடுவில் இருக்கிறார். அவர் தம்மை தேடி வருகிறவர்களுக்கு முன்பாக நிற்கிறார். விசுவாசிங்க. இவர் சொன்னது போல உங்களால சொல்ல முடியுதா? என்னை காண்கிறவரை நான் இவ்விடத்திலே கண்டேன். நீங்க கர்த்தரை கண்டிருக்கீங்களா? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டிருக்கீங்களா? அவருடைய மெல்லிய சத்தத்தை கேட்டிருக்கீங்களா? இந்த பட்ட அனுபவம்லாம் வேணும்னா தேவனுடைய ஆலயத்துக்கு போங்க. அங்க ஒருவேளை பாஸ்டர் பேசுறது உங்களுக்கு புரியாம இருக்கலாம், பாடுற பாட்டுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா கர்த்தரை தெரியுமே, கர்த்தருக்கு உங்களை தெரியுமே, இது போதுமே. நான் யாரை காண போகிறேனோ அவருக்கு என்ன தெரியும். என்னை காண வேண்டும் என்று ஒருவர் இருக்கிறார், அவருக்கு என்ன பத்தி தெரியும், எனக்கு அவரை பத்தி தெரியும், எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் கம்யூனிகேஷன் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லி நீங்க முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிங்க, முழு பலத்தோடு கர்த்தரை தேடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு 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 கைப்பிரதி எடுத்துட்டு ஒரு 4 பேருக்காவது சுவிசேஷத்தை சொல்லுங்க. இயேசு நல்லவரா இருக்கார், என் வாழ்க்கையை மாத்தினார், உன் வாழ்க்கையை மாத்துவார்னு சொல்லி பாருங்க. நிச்சயமா சொல்றேன், அந்த ஆத்துமா மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாகும். செய்வீர்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதாக. நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு இருந்து நடத்துவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.